எது எப்படியாக இருந்தாலும் லேட்டாக வந்தாலும் எனக்கு அது பயனுள்ளதாக இன்றைக்கி அமைந்திருக்கிறது என்று தான் நான் சொல்வேன். அந்த அளவுக்கு இதை சொல்வதற்கு காரணம் ஒரு திராவிட மாடல். அவரும் ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் தான். நான் என்ன ஐயப்பன் அவர்களும் நாங்களும் ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள். அந்த ஒரு திராவிட மாடல் என்று சொல்லும் பொழுது கட்சியால், கட்சியின் பெயரால், கொடியால், கொண்டிருக்கின்ற கொள்கைகளால் நம்ம எப்படி வேணால் மாறுபட்டிருக்கலாம். ஆனால் இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாமே நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சு வந்தாப்பா நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார். ஒரு கல்லூரி வருவதற்கு எப்படி ஐயா மூக்கையா தேவர் அவர்கள் எந்த அளவுக்கு இதற்காக பாடுபட்டார் என்று சொல்லும் பொழுது, முக்குளமாக இருந்தாலும் எக்குளமும் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாகத்தான் நம்ம ஒவ்வொருவரும் இருக்கின்றோம். அதனால தான் மூர்த்தி என்ன சொல்லும் பொழுது, உனக்கிட்ட எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, அது ஒரு காலத்தில் கரைஞ்சு கூட போயிடலாம், ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால் நம்ம கையை விட்டு கூட போயிடலாம். ஆனால் நீ படிச்சுன்னா அந்த படித்த படிப்பு இருக்குது பார்த்தியா, அதுதான் கடைசி வரைக்கும் வரும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்று வரும் பொழுது மக்களின் மீது நம்பிக்கை வச்சு வாக்களித்து ஓட்டு போட்டு ஜெயிச்சா நான் எம்எல்ஏ. நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்தா நான் அமைச்சர். ஆனால் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்றைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் பக்கத்தில் எம்சிஏ பிஹெச்டின்னு இருக்கு பார்த்தீங்களா, நான் மறையும் வரைக்கும் என் கூட அது வரும். ஆக அதனால அது அழியாத செல்வம் என்று நாம் சொல்லிக்கிறோம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் இந்த சாரண சாரண இயக்கம் சார்ந்து இன்னைக்கு நாமெல்லாம் இதில் நம்ம ஒரு மெம்பராக நம்ம இணைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாம் பேசும்போது தனி மனிதனுடைய ஒழுக்கம் சார்ந்திருக்குது. நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு இயற்கை பேரிடர் என்று வந்தால் நாம் மற்றவங்களுக்கு எப்படி உதவிகரமாக நம்ம இருக்க போகிறோம் என்பதெல்லாம் நாம் வந்து பயிற்சியில் நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கணும். இது மட்டும் தானா, இயற்கைக்கு நண்பனாக இருந்திட வேண்டும், கால்நடைகளுக்கும் நாம் நண்பர்களாக இருந்திட வேண்டும் என்பதை தான் வலியுறுத்துகின்றது நம்முடைய இயக்கம். அதனால தான் இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் நம்முடைய வரலாற்று இல்லாத அளவிற்கு நமக்கான ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இன்னைக்கு மெயினான இடத்துல எங்க அண்ணல் காந்தியடிகள் வந்துட்டு போன இடத்துல நமக்கான ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு இன்றைக்கு ஏறத்தாழ 9 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இயக்கத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஆக நாம முதல்ல நம்முடைய துறை சார் நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் ஆளாக நம்ம கை கொடுக்கறது அவராகத்தான் இருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் 3 லட்சம் பேர் இருந்த மெம்பரை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அதை 10 லட்சத்தை தாண்டி இன்னைக்கு நம்ம வந்து உயர்த்தி இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இவனை நம்பி இவனை ஒப்படைச்சா கண்டிப்பாக அவன் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பான்பா அப்படிங்கிற நம்பிக்கை. இது தனிப்பட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இந்த துறை சார்ந்திருக்கின்ற, அதுவும் குறிப்பாக இந்த பாரத சாரண இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது பொருந்தும் என்பதற்காகத்தான் அதை நான் சொல்கிறேன். இது ஒரு டீம் ஒர்க். இது தனிப்பட்ட என்னால் தான் என்று சொல்வதை காட்டிலும் மோர் we தானே, இது எங்களால் என்று சொல்றோம் பார்த்தீங்களா. அதனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வெற்றிகரமாக நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் அது இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் உங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள். இதன் மூலமாக பயிற்சி பெற்று அந்த ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கான அந்த பயிற்சியை தருவதன் மூலமாகத்தான் நீங்கள் அந்த ஊக்கத்தை பெறுவீர்கள். இந்த 2 லட்சம்ங்கிறது அதை 10 லட்சமாக அது கடந்து இன்னைக்கு அது சென்று கொண்டிருக்கின்றது. இங்கே பேசிய நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்ன மாதிரி மணப்பாறையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்புரி, ஜாம்புரி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு கேதரிங் என்று அர்த்தம் அது. ஆக ஒட்டுமொத்தமாக 6 நாடுகள் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜாம்பூரியை நாங்கள் நம்ம நடத்தி காமிச்சோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் அதில் பேசிய பொழுது, ஏன்னா இதற்கான ஹெட் குவார்ட்டர்ஸ் யார் இதை தலைமை தாங்குவாங்கன்னா டெல்லியை சார்ந்திருக்கவங்க தான். ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கின்ற இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த அரசாங்கத்திற்கும் அந்த துறை சார்ந்திருக்கின்ற அமைச்சருக்கும் இந்த துறையில் இருக்கக்கூடிய உயரிய விருதாக இருக்கக்கூடிய சில்வர் எலிஃபண்ட் வெள்ளி யானை அப்படிங்கிற விருதை நாங்கள் வழங்குகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இப்போ என்னுடைய வாழ்நாளில் இந்த உசிலம்பட்டிங்கிற இந்த பகுதி என்னால் மறக்க முடியாது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று முனைவர் பட்டம் பெற்றுவிட்டு 2-3 நாட்களுக்கு முன்பாக அபிஷியலாக வெள்ளி யானை விருது அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு நான் முதல் முதலாக ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ளே நுழைந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது, அதுவும் எனக்கு மிகவும் பிடித்த சாரண சாரணிய சான்கிற ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேங்கும் போது என்னுடைய இந்த நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி என்னுடைய வாழ்நாளில் என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக மாறி போயிருக்கிறது என்று தான் நான் சொல்லுவேன். நான் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் இங்கே எல்லாரும் சொன்ன மாதிரி படிப்பில் கவனம் செலுத்துங்க. இந்த வயசு அப்படிங்கிறது நம்மை அறியாமல் பல்வேறு விதமான டிஸ்ட்ராக்ஷனுக்கு நம்மளை ஆளாக்க தான் செய்யும், இல்லை என்று சொல்லவில்லை. இங்கே மேடையில் அமர்ந்திருக்க நாங்களாம் படிக்கும்பொழுது, இப்போ நாங்களாம் என்று சொல்லும்போது நானே படித்து முடிச்சு 25 வருஷம் ஆச்சு, அப்போ இவங்களாம் நினச்சி பாருங்க. ஆக அன்றைக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் போய் விளையாடுவோம். நம்முடைய நண்பர்களோட நண்பர் வட்டாரத்தோட போய் விளையாடுவோம். இப்படி ஒரு பொழுதுபோக்கு இருந்துச்சு. டிவின்னு ஒன்று வந்தபோது அது ஒரே ஒரு சேனல், அது மார்னிங் ஈவினிங் மாலை நேரத்தில் ஒரு 6:30லேருந்து 7 மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் அந்த டிவியில் நீங்கள் நம்மளோட ப்ரோக்ராம் அப்படி தான் இருந்தது. அப்போ இவ்வளோ செல்ஃபோன்லாம் கிடையாது. ஆக அதெல்லாம் கடந்து இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு பல விதமான சேனல்ஸ் வந்துருச்சு, மொபைல் ஃபோன் உலகமே நம்ம கைக்கு வந்துருச்சு. அப்படிங்கும் பொழுது இதுதான் உலகம் என்று தயவுசெய்து அதை மூழ்கி போயிடாதீங்க. இதை தாண்டி நமக்கான ஒரு வெளி உலகம் இருக்கின்றது, நம்முடைய சமுதாயம் இருக்கின்றது. இந்த சொசைட்டிக்கு நம்ம ஏதாச்சும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா, அது எல்லாரும் செஞ்சிட முடியாது. நம்மளை மாதிரி சாரண சாரண இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஜேஆர்சியாக இருக்கக்கூடிய, என்எஸ்எஸ் ஆக இருக்கக்கூடிய, என்சிசியாக இருக்கக்கூடிய இது போன்ற அமைப்பில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டோம் என்று சொன்னால், வெறும் கிளாஸ் ரூம் மட்டும் போயிட்டு இருந்தாங்க. நம்ம துணை முதலமைச்சர் சொல்லிட்டே இருக்கார் பார்த்தீங்கன்னா, வெறும் கிளாஸ் ரூம்ல உன்னால தியரி மட்டும்தான் உன்னால சொல்லித் தர முடியும், ஆனால் பிளே கிரவுண்டு மட்டும்தான் ஒரு வாழ்க்கைக்கான பாடத்தை சொல்லித் தரும் என்று சொல்லுகிற மாதிரி இந்த பிளே கிரவுண்டுக்கு வாங்க, விளையாடுங்க. சமுதாயத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து தருவதற்கான பணியில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு பாரத சாரண சாரண இயக்கத்தினுடைய இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு சாதாரண விஷயமே கிடையாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக இது பொன்னெழுத்துக்களால் என்றைக்குமே பொறிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய சாரண சாரண இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் இன்னும் நம்முடைய பிள்ளைங்களை ட்ரைனிங் பண்ணுங்க. வெறும் 3 ஃபிங்கர் சல்யூட் மட்டுமே பத்தாது. இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, இது ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன, அந்த காலத்தில் இது பேடன் பவுல் ஆரம்பிக்கும் போது எதற்காக இது ஆரம்பிக்கப்பட்டா என்பதெல்லாம் எடுத்து சொல்லுங்க பிள்ளைங்களுக்கு. தியரி நாலேஜ் உள்ளே போக போக நாமும் தங்களையும் சார்ந்து நானும் இந்த சமுதாயத்தில் ஒரு லீடராக நான் வருவேன், நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேருக்கு என்னால் உதவி பெற்ற முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அந்த பிள்ளைகளுக்கு விதைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக வருகை தந்திருக்க நீங்கள் இந்த 50 ஆண்டு காலம் மட்டுமல்ல, இன்னும் 100 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் பல்வேறு விதமான பணிகளை உங்களை முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மூர்த்தி அண்ணனும் சில கட்டளை எங்களுக்கு இட்டிருக்கார் துறை சார்ந்து. கண்டிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று எதெல்லாம் எங்களால் செய்ய முடியுமோ, இந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த கல்வி வளர்ச்சிக்கு எங்களால் எது செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றோம். தங்கத்தமிழ் செல்வன் சொன்னது போல ஏறத்தாழ இப்போ இந்த கல்வியாண்டு மட்டும் 46,767 கோடி ரூபாய் நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கென்று நாம் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். இது இல்லாமல் ஹையர் எஜுகேஷன் என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கென்று தனியாக ஒரு 5000 கோடி என்று வரும்போது ஒட்டுமொத்தமாக இந்த எஜுகேஷன் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட 51,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற கோடியை நாம் ஒதுக்கீடு செஞ்சோம். கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஒரு மாநில அரசு 51,000 கோடியை ஒதுக்கீடு செய்கிறது. ஆனால் ஒரு ஒன்றிய அரசு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இந்த நிதியினுடைய அளவு வெறும் 78,000 கோடி தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு இந்த கல்வி என்று வரும் பொழுது ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முக்கியத்துவம் தருகிறார் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். பிள்ளைகளே, படிப்பு அவசியம்தான். இன்னைக்கு நாம் நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்ன ராஜ்ய புரஸ்கார் அவார்டு அப்படிங்கிற ஒரு அவார்டு ஏறத்தாழ 6 வருஷம் 7 வருஷம் கொடுக்காமல் நிறுத்தப்பட்டிருந்ததை இன்னைக்கு நாம் வழங்கியிருக்கோம். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 75,000 பிள்ளைகள் இன்றைக்கு அந்த அவார்டை இன்னைக்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த அவார்டோடைய முக்கியத்துவம் என்ன என்று சொன்னால், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான கல்லூரி சார்ந்தா இருந்தாலும் சரி, வேலை சார்ந்தாலும் சரி, உங்களுக்குன்னு தனியாக ஒரு கோட்டா உண்டு. ஸோ அந்த கோட்டாக்கு அது கண்டிப்பாக எலிஜிபிளாக இருக்கின்ற அந்த அவார்டையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதன்படி நாம் கொடுத்திருக்கின்றோம். ஆக இன்றைக்கி 100க்கு 100 மார்க் வாங்கிட்டு நான் இன்டர்வியூக்கு நான் போகிறேன், நான் வெறும் 60 மார்க் வாங்கிட்டு நான் இன்டர்வியூக்கு நான் போகிறேன் அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை அந்த கம்பெனி கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த 60 மார்க் வாங்கியிருக்கேன், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் ராஜ புரஸ்கார் அவார்டு நான் வாங்கியிருக்கேன், இல்லை ராஜ புரஸ்கார் அவார்டு வாங்காட்டிலும் இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸில் ஒரு மெம்பராக நான் பணியாற்றுவேன் என்று சொல்லும் பொழுது 100க்கு 100 வாங்கினது அந்த சர்டிஃபிகேட் அப்படி ஓரமாக வச்சுட்டு அந்த 60 மார்க் வாங்கின ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் இருக்க உங்களுக்கான அந்த பணியை வழங்குவார்கள். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிங்கிறது இன்டலெக்சுவலாக இருக்கிறத காட்டிலும் அவங்க எவ்வளோ இன்டர் டிசிப்ளினாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு கம்பெனியை சார்ந்தவர்கள் அதை பார்ப்பார்கள். ஆக அப்படி அந்த டிசிப்ளினை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு இயக்கத்தில் நாமெல்லாம் ஒவ்வொருவரும் ஒரு மெம்பராக இருக்கிறதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அதை தொடர்ந்து அதில் நீங்கள் பணியாற்றுங்க. படிப்பு அவசியம்தான். படிப்போடு சேர்ந்து உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.